இழுத்து மூடு, இழுத்து மூடு நாசக்கார ஆலையை.
சரித்திர படுகொலைகளை வரலாற்று பாடத்தில் மட்டுமே படித்தறிந்த தலைமுறையினருக்கு அதிகார வர்க்கம் அதை நேரடியாக நிகழ்த்திக் காட்டி
கொடூரமான செயல் அவங்களுக்கு நடக்கும்னு நான் நினைக்கவே இல்லை. எத்தனையோ மக்கள் இறந்துருக்காங்க. ஆனால் இவங்க இல்லாமல் இன்னைக்கு எங்கள் வீடு ரொம்ப இருட்டடைஞ்சு போய் கிடந்த மாதிரி இருக்கு.
எங்கேயும் வெளியே கூட போக முடியல.
எல்லாருமே ஒரே எண்ணத்தோட போனோம். மனு கொடுக்க போகிறோம், நம்மளுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும்னு சொல்லி தான் நம்ம நினச்சி போனோம். ஆனால் தீர்வு உயிர் தான் முடிவு பழின்னு சொல்லி எங்களுக்கு தெரியாதுய்யா.
உறவுகளை இழந்தவர்களின் கண்ணீர் வறண்டிருக்கலாம். ஆனால் காலத்தின் வடுவாக அவர்களுள் உறைந்துவிட்ட இழப்பின் வலிக்கு ஈடாக எதை கொடுத்துவிட முடியும் நம்மால்? தமிழகத்தின் வரலாற்று பக்கங்களை புரட்டும்போது இரத்த கவிச்சியுடன் உறைந்திருக்கும் இந்நாளை நாம் மறப்போம் எனில் துப்பாக்கிகளை இயக்கச் சொன்ன அதிகாரத்திற்கும் நமக்கும் வேறுபாடில்லை. லாபத்தை ருசிக்க நம் உரிமைகளை நசுக்கும் நயவஞ்சகர்கள் இனியும் முளைக்காமல் இருக்க விதையாகிப் போன உயிர்களை வணங்குவோம்.